உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்கள், இந்த அன்பும் பண்பும் நிறைந்த கன்னிராசி நேயர்கள் இந்த வைகாசி மாதம் கிரகநிலையில் ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல நிகழ்வுகள் ஐயா, நல்ல நிகழ்வுகள் தாங்க. ஏங்க வைகாசி மாதம் இனிமேல் எல்லா மாதமும் வைகாசி மாதமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலமே வரப்போகுது. ஏன்னா ஒரு கிரகங்களுடைய அமைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வைகாசி பன்னிரெண்டுக்கு அப்புறம் அந்த புதன் பகவான் நீச்சகதியில் இது வரைக்கும் இருந்தார். அவரும் எட்டாம் இடத்துல இருந்திருந்தார். மனம் சஞ்சலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். அவரும் இடம் பெயர்ந்து பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவரும் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்துக்கு இடம் பெயர போகிறார். ஒரு கிரகங்களுடைய அமைப்போ கிடையாதுங்க. ஒன்பதாம் இடத்துல பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்கின்றது. இப்போ தான் வலுக்க ஆரம்பிக்குது. ஒன்பதாம் இடத்துல குரு பகவானுடைய அமைப்பு வந்து சேருதுங்கய்யான்னா எப்படி அமைப்பு வரும்? மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் சேர்ந்து பார்க்கும் பொழுது நல்ல நிகழ்வுகள், நோய், கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் கம்யூனிகேஷன் இல்லைங்க, நம்மளுக்கு யாருமே சரியான முறையில் தகவல் கொடுக்கல, நல்லதையே ஒரு சொல்ல சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. கன்னிராசிக்காரர்கள் இனிமேல் எல்லாமே விடுதலை விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுதுங்க. முதல்ல விலகப் போகுது. பிரிவினைகள் இருந்ததுங்கள்ல, நண்பர்களுடைய கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் தேடி கொடுத்தவங்க கூட வானான்னு சொல்லிட்டு எல்லாமே திருப்பி வாங்கிட்டு போகக்கூடிய காலமாக இருந்தது பாருங்கள். அவையெல்லாம் மாறக்கூடிய காலம் இந்த வைகாசி மாதம். நன்மையை நடைபெறக்கூடிய காலமாக இந்த ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி சூரிய பகவானும், வைகாசி என்றாலே சூரியனை தான் குறிக்கும். நம்மளுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அவர் தான். அந்த பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்து நல்ல வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கம்யூனிகேஷன் ஆகட்டும், லக்ஷ்மி கடாட்சமும் பன்னிரெண்டு தான் முதல்ல குறி. விரயம் விரயம் சொல்லக்கூடாது. முதல்ல தனம் வரவு இருந்தால்தான் விரயத்தையும் கொடுப்பார் ஒரு மனுஷன். ஐயா நல்லா சம்பாதிச்சிட்டா மட்டும் போதாது, சம்பாதிச்ச பொருளை நாமளே செலவு பண்ணி நல்ல ஒரு நிம்மதி என்று பெருமூச்சு நல்லது செய்து அந்த வருமானத்தில் நல்லது செய்யணும். அந்த நன்மை தரக்கூடிய காலம் இதோ கன்னிராசிக்கு வந்துடுச்சுங்க. அமைப்பெல்லாம் நன்றாக உள்ளது. இனிமேல் திருமணம் என்று சொல்லக்கூடிய இது வரைக்கும் திருமண தடை, கன்னிராசிக்காரங்களை திருமண தடை இருந்திருந்தால் அதையெல்லாம் விலகக்கூடிய காலம். திருமணத்திலெல்லாம் விலகப் போதுங்க. அந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது. திடீர் திருமண ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. சொல்லும் போதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய வலுக்கிறதே அவர் சுக்கிர பகவான் ரெண்டாம் அதிபதி அல்லவா? அவர் ஆட்சி பெற்று அவரோட சேர்ந்து குரு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் என்று சொல்கிற மாதிரி ஐந்து கிரகங்கள், நான்கு கிரகங்கள் கூட்டமைப்பு.
சூரியன், குரு, சுக்கிரன், புதன் இவங்க நாலு பேரும் ஒரு இடத்துல இருந்து அந்த பரிவர்த்தனை யோகம் பெறுறாங்க. ஒரு பார்வை மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பரிவர்த்தனை யோகம். அந்த பகவான் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம், குரு பகவானே நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. பயப்படுற விஷயமே இல்லைங்க. தொட் தொட்டது துலங்கும், கெட்டது விலகும் என்றால் அது இந்த மாதம்தான். முப்பத்தி ரெண்டு தேதியும் நம்மளுக்கு நல்லதே நடக்க போகுது. அதுதான் மனசுலையே இதமான எண்ணங்களை உருவாக்க போகுது ஐயா. இனிமேல் கண், அதாவது தூக்கமே இல்லை. கன்னிராசிக்காரங்களுக்கு இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருக்கணும் ஐயா. உங்களுக்கு தெரியாது, படுத்தா தூக்கமே வர மாட்டேது. மாத்திரை கீத்திரை எதனா மருந்து கிருந்து எதனா சாப்பிட்டா தான் படுத்து தூங்குற மாதிரி எண்ணங்கள் உருவாகுது. இவையெல்லாம் எப்போ மாறுனா இந்த மாதம் முழுவதும் நல்ல இனிமையான தூக்கத்தை தூங்க போகிறோம். அன்பும் பண்பும் நிறைந்த வல்லவா நீங்கள். மனதிற்கு இதமான நிகழ்வுகள், அதாவது இந்த ஒளி ஒளியம்னு சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் ஒளியும் ஒளியும்னு சொல்லிட்டு போட்டாங்க. தூர்தர்ஷன் டிவியில் போடுவாங்க, வெள்ளிக்கிழமை தோறும் போடுவாங்க. அது ஈவினிங் டைம் தான் நினைக்கிறேன். அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த பாட்டு கேட்க பாட்டு கேட்கறதுக்காகவே நாங்கள் போவோம். அப்போல்லாம் டிவி அது ஏதோ ஒரு பஞ்சாயத்து டிவி இருக்கும். அந்த ஒளி அமைப்போடு நாம் காதுக்கு இனமான அளவு நிகழ்வுகள்லாம் ம ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. அந்த ஒளிமயமான எதிர்காலம் நம் உள்ளத்தில் தெரிய போதுங்க, வருதுங்க. கன்னிராசிக்காருக்கு இனிமேல் ஒளிமையான காலம்தாங்க, இன்பம் தரக்கூடிய காலம்தான். இன் மகிழ்ச்சியாகவே சொல்கிறேன் நான். ஏன்னா அது எல்லாருக்கும் மக்கள்கிட்ட போய் சேரணும், இனிமையை தரணும். முதல்ல ஒரு மனுஷனுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்கணும், தகவல் தொடர்பு, முயற்சி வெற்றி என்று சொல்லக்கூடிய அந்த தடைகளை உடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் வரப்போகுதுங்க. கடன் கேட்டால் கிடைக்கும், ரூபாய் என்ன கேட்குறீங்க, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க போகுதுங்க. நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க போகுது. அன்பே நம்மளுக்கு இனிமேல் சொல்லுகின்ற சொல்லே நம்மளுக்கு வெற்றி தரப்போகுது. இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நிகழ நடக்கணுங்க, கண்டிப்பாக நடந்தே தீரணும். அந்த வைகாசி மாதம் இந்த கிரகங்களுடைய அமைப்பை இருக்கும் பார்க்கும்போது செவ்வாய் பகவான் மாறி பரிவர்த்தனை யோகம் எட்டாம் இடத்துல அந்த முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிச்சிக்கங்க. எட்டில் செவ்வாய் வந்துடுச்சு, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. அவரே தனவரவு கொடுக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. நம்மளுக்கு நம்மளுக்கு செல்வத்தை அவரே கொடுக்க போகிறார். அவர் ஆட்சி பெற்று பார்க்க போகிறார். பார்வை பதியுது, ஏழும் எட்டும் கம்யூனிகேஷன் பண்ணுறாரு நம்மளுக்கு. முன்ன எதுவுமே கிடைக்கணும், அவரே நல்ல ஆட்சி பெற்று நின்ற இடத்துலேருந்து பார்க்க போகிறாருங்க. எல்லா விதமான தோஷங்கள் விலக போகுது, நல்ல வருமானம் தரப்போகுது, கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இதுதான் ஒம்போதில் குரு வர்றதுன்னு சொல்கிறதுக்கு. ஏன்னா அவரோட சேர்ந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். எல்லா கிரகத்தையும் இந்த மாத கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுக்கணும். ஒருவர் தூக்கிமா முடியுமா? ஒரு கை தட்டினால் ஓசை வருமா? நான்கு பேர் தட்டினால் அந்த ஓசை வேற மாதிரி.
நான் சொல்கிற மாதிரி ஓம் விக்னேஸ்வராய நமக ஒரு ஆள் சொன்னால் வரும். சுவாமியே சரணமையப்பா, அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இந்த இறைவனுடைய திருநாமத்தை எந்நேரமும் சொல்லிருங்க. எந்த ஒரு தீயான விஷயங்களும் செவ்வாய் பகவானால் உங்களுக்கு ஏற்படாது, நன்மையே நடைபெறும். முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிச்சிக்கங்க ஐயா. புதிய புதிய கம்யூனிகேஷன் நம்மளுக்கு கிடைக்க போகுதுங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுதுங்க ஐயா. நல்ல ஒரு பிஸ்னஸில் ஒரு பெரிய முன்னேற்றம், நல்ல அமைப்பு, லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய காலம் இந்த காலம். கேது பகவான் நம்ம ராசியில் இருக்காருங்க. அதே ஏழாம் இடத்துல ராகு பகவான் தண்டனை பெறத்தான், தண்டனைலாம் நினைக்காதீங்க தயவு செய்து. தவறான விஷயங்கள் நாம் எடுக்காமல் இருப்பதே நல்லது. இந்த மாதத்தில் தவறான விஷயங்களை நாம் எதுவும் டிசிஷன் எடுக்காமல் இருக்கணும். நல்லதையே நினைங்க, நல்லதே செய்யுங்க. இந்த வைகாசி மாதம் முழுவதும் கன்னிராசிக்கு ஒரு பெரிய முன்னேற்றம். பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த கேஸ் பிரச்சனையாகட்டும், தந்தையாரால் தனி கைவிடப்பட்ட குழந்தைகளாகட்டும், இது ஒரு பெரிய முன்னேற்றம். எனக்கு தந்தையார் சொத்து கிடைக்கல, பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் எனக்கு சொத்துக்கள் எனக்கு கிடைக்காமல் இருந்தால் அந்த பாக்கியெல்லாம் இந்த முறை வந்து சேரும். எல்லா விதமான அமைப்பு, நல்ல அமைப்புகள் இந்த மாதம் வைகாசி மாதம் முழுவதுமே இந்த வைகாசி விசாகம் முருகப்பெருமானை வழங்குவதும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அமாவாசை கிருத்திகெல்லாம் ஒரே தினத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம்தான். இறைவன் கொடுத்த அமாவாசை கிருத்திகை முருகப்பெருமானையும் எம்பெருமான் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானையும் சேர்ந்து வணங்கணும். அதனால தான் சொன்ன அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அதுதான் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் முருகப்பெருமானையும் சேர்ந்து பிடிச்சிக்கங்க. நாராயணன் வேற இல்லை, சிவபெருமான் வேற இல்லை, எல்லாமே ஒன்று தான். அரியும் சிவனும் ஒன்று. அதனால தான் அரிசி என்ற உணவை நாம் உட்கொள்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இந்த கன்னிராசிக்காரங்க முன்னேற்ற பாதைக்கு எடுத்து சொல்லக்கூடிய காலம் இந்த மாதம் சிறப்பினை தருமா? கண்டிப்பாக சிறப்பினை தரும். நல்ல அமைப்போட கிரகங்கள் இருக்குதையா. நல்ல கிரகங்களுடைய கூட்டமைப்பு நன்றாக இருந்து ஒன்பதாம் இடத்துல பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுத்து உங்கள் சேவைகள் எல்லாம் பாராட்டக்கூடிய காலம், எல்லா பாக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலமாகும். துன்பத்திலிருந்து வெளிப்பட வரக்கூடிய காலம். பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், வேலையில் இடமாற்றம் செய்யப்பட்டவங்களாகட்டும், இனிமேல் நல்ல நிகழ்வுகள். அட வேலையெல்லாம் விட்டுட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க தயவு செய்து. அந்த வேலையிலே பெரிய தகுந்த ஒரு போஸ்டிங், அந்த அது என்ன சொல்லாங்களா ப்ரமோஷன் என்று சொல்லக்கூடிய உயர்மட்ட பதவி என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரப்போதுங்க. இந்த மாதம் நல்ல நிகழ்வுகளும் நல்ல எண்ணங்களும் உருவாகக்கூடிய காலம். நல்ல புத்துணர்ச்சியோடவே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வைகாசி மாதம் முழுவதுமே சூரிய பகவான் அதே இடத்துல சு ஒன்பதாம் இடத்துல இருந்து புத்திர பேறு என்று சொல்லக்கூடிய, இது வரைக்கும் திருமண தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏறி ரொம்ப நாளாக எனக்கு புத்திர பேறு இல்லைன்னா அந்த பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வலுத்து குழந்தை பேறு கிடைக்கின்ற மாதமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ஆஃபர் என்று தான் சொல்லுவேன்.
எழுதி கூட வச்சுங்க. இந்த வைகாசி மாதம் திடீர்னு ஒன்று அவங்க வீட்டில் மழலை செல்வம் கேட்கணும், இல்லைன்னா மழலை செல்வம் உருவாகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். குரு குரு சூரியன் சேர்க்கை பெற்றாலோ சுக்கிர பகவானுடைய சேர்க்கை பெற்றாலோ குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலம் ஐயா. அந்த சந்தான பாக்கியம் இது வரைக்கும் இல்லைங்க. அப்படியே ரொம்ப நாளாக கிடக்குறேங்க, குழந்தை இல்லாமல் இருக்கேன். இந்த கடினமான அந்த மன உளைச்சல் வேறு எதுலையுமே வராது. கடன் ஆயிரம் கடன் தான் கூட பரவாயில்ல, இதெல்லாம் தேவைகள்லாம் பூர்த்தி செஞ்சணும் ஐயா. இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது. செல்வங்கள் இல்லை என்றாலும் பரவாயில்ல, இந்த செல்வம்லாம் கொடுத்துடணும். பதினாறு பேர் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லா செல்வத்தையும் இந்த கன்னிராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க. நல்ல நிகழ்வுகளும் நல்ல மாற்றங்களும் உருவாகி பெரிய பெரிய பதவிக்கு செல்லக்கூடிய காலமாகவும், நல்ல புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலமாகவும், இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையப் போகிறது. ஒவ்வொரு நாளும் முன்னேற்றங்க. விடுங்க, நான் என்ன சொல்கிறது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு சந்தோஷமான நேரம் தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சந்தோஷம், சுபம் சுபம் என்று சொன்னால் நாங்கள் சொன்னால் முதல்ல சுபம் தான் சொல்லிட்டு தான் முதல்ல ஆரம்பிப்பேனே. இறைவா இறைவன் நாமத்தை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் ஜோதிடம் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை எடுத்துக்குவேன். விக்னேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைவரையும் கூப்பிடுவேன். முடிந்தவரை என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய நாமத்தையும் திருவாயில வந்து என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இனிமேல் நல்லதே நடக்கட்டும், எல்லார் வாழ்விலும் நல்லதே நடக்கணும். இனிமேல் கன்னிராசிகாரங்க விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு மனதில் இருந்து வந்த தேங்கப்பட்ட நிலைமையெல்லாம் இருக்குது பாருங்க. தேவையில்லாமல் உள்ளத்தில் குத்தி கொண்டு அவங்க ஒரே ஒரு நாள் கூட வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க பின்னத்தை நீங்கள் கத்தியத்து வெட்டினா கூட மூடி போட்டு சொக்கா போட்டு மூடி தான் வருவாங்களே கண்டி அவங்கெல்லாம் வெளிப்படையாக எதையும் சொல்ல மாட்டாங்க. மனதிற்கு இருக்க இரக்கமான நினைவுகள்லாம் விட்டுட்டு நல்ல ஒளி அமைப்பு என்று சொல்லக்கூடிய இந்த ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. மனதிற்கு எந்தமான அளவுக்கு நம்ம ஒளியும் ஒளியும் வச்சு நம்ம கேட்க தான் போகிறோம். அந்த ஒளியும் ஒளின்னா ஒளியும் ஒளியும் நம்மளுக்கு கிடைக்க போகுதுங்க. அந்த பார்வை கொடுத்துட்டாருங்க. இறைவனுடைய பார்வை நம்ம மேலே பதிய ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் உத்தர நட்சத்திரம் ஆகட்டும், அஸ்த நட்சத்திரம் ஆகட்டும், சித்திரை நட்சத்திரம், கன்னிராசியில் வீட்டிருக்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய ஆஃபரான காலம்தாங்க. முப்பத்தி ரெண்டு நாட்களும் நிம்மதி பெருமூச்சு என ராசிநாதனை நீச்சகத்திலிருந்து வெளியே வந்துடுவார். அவரும் பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரக கூட்ட அமைப்பிலிருந்து நேராக நம்மளுக்கு கம்யூனிகேஷன்லாம் எல்லாமே கிடைச்சிட போகுது. அந்த எட்டாம் இடத்துலேருந்து வெளியே வந்துட்டாவே நம்மளுக்கு சுபத்துவம் வாய்ந்த தன்மைகள் எல்லாமே ஏற்புடையத காலமாக தான் இருக்க போகுது. அன்பும் பண்பும் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க போகுது. வெளியூர் வெளிநாடு அப் மக்களுடைய தொடர்பால் நம்மளுக்கு நல்ல வருமானம், நல்ல செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கடின உழைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
ஓய்வே இருக்காதுங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும், ஒரே வார்த்தை. அட நம்ம காலைங்காட்டி போய் கடை திறந்துடுங்க. பத்து மணிக்குன்னா போய் கடை திறந்து மணி அஞ்சு மணிக்கே போய் கடை திறந்துடலாம். ஏன் கடை திறந்து நைட்டு ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாமே. அந்த இரவு நேரத்தை கூட நாம் பயன்படுத்தக்கூடிய காலம். இதில் செஞ்சால் நம்ம முன்னுக்கு வந்துட முடியுமா, இதெல்லாம் செஞ்சிடலாமா அப்படின்ற ஒரு அமைப்புலாம் ஏற்படுத்த போகுது. நம்மளுக்கு கன்னிராசிக்காரங்க உடல் உழைப்பாகட்டும், மனசு தோர்வில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், உடல் பிணியில் இருந்து வந்த பிணிகள்லாம் விலகி நல்லதே நடக்க போகுது. இந்த மாதம் முழுவதுமே ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுபம் சுபம் என்று தான் சொல்லலாம். திடீர் திருமண ஏற்பாடுகள் எல்லாமே நம்மளுக்கு அது எப்படின்னு சொல்கிறது தான் சொல்லவே முடியாது, என்னென்னா சொல்ல முடியாது. இந்த பதினாறு பேர்களும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் என்றால் அது உறுதி. இனிமேல் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஸ்ரீமன் நாராயணனை வழிபடவும் அந்த முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிச்சிக்கங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான தடைகளும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.